Tamil திரையுலகில் முன்னணி நடிகராக இருப்பவர் சூர்யா. இவர் பூவெல்லாம் கேட்டுப்பார், காக்க காக்க, சில்லுன்னு ஒரு காதல், மாயாவி, உயிரிலே கலந்தது ஆகிய படங்களில் jyothikaவுடன் இணைந்து நடித்தார். இருவரும் படங்களில் பணியாற்றி வரும் பொழுது காதல் மலர்ந்தது. பின்னர் 2006ஆம் ஆண்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு தியா என்ற மகளும் தேவ் என்ற மகனும் உள்ளனர். தியா மற்றும் தேவ் இருவரின் பள்ளி படிப்பிற்காக சூர்யாவும் jyothikaவும் சென்னையிலிருந்து மும்பைக்கு குடிபெயர்ந்தனர். சூர்யா jyothikaவின் இந்த செயல் விமர்சனத்திற்கு உள்ளானது. தமிழகத்தில் பல நல்ல பள்ளிகள் இருக்கும் பொழுது மும்பைக்கு குடிபெயர வேண்டிய அவசியம் என்ன என பலரும் கேள்வி எழுப்பினர். இருப்பினும் தொடர்ந்து தனது பிள்ளைகளை மும்பையில் உள்ள பள்ளியிலேயே சூர்யா படிக்க வைத்து வருகிறார். இந்த நிலையில் சூர்யாவின் மூத்த மகள் தியா தனது பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டார். அதற்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றுள்ளது. கையில் சான்றிதழ்களுடன் சூர்யா, jyothika, Sivakumar என ஒட்டுமொத்த குடும்பமும் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளனர். இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் தியா அப்படியே jyothika போலவே உள்ளார் என கூறி வருகின்றனர். மேலும் தியாவுக்கு தங்களது வாழ்த்துக்களையும் கூறி வருகின்றனர்.